ஓம் சுக்கிரமூர்த்தி சுகமே வக்கரமின்றி வரமிகுதகுவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேண்டிய அள்ளி கொடுப்பாய் அடியற்கருளே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விஸ்வாவாசு வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி, விஸ்வாவாசு வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி 21/11/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி பிரதமை மதியம் 2:47 வரை, பிறகு துவியை. இன்றைய நட்சத்திரம் அனுசம் பகல் 1:56 வரை, பிறகு கேட்டை. இந்த யோகம் ஆதியோகம். இன்றைய கரணம் பவம். இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம். சித்த யோகம் மதியம் வரை, பிறகு மரண யோகம். இன்றைய நாள் இஷ்டி மார்க்சிர சுத்தம் அதீதி லட்சுமி விரதம் 12 நாள் சந்திர தரிசனம் செய்ய உகந்தது. இன்றைய நாளில் மிகவும் சிறந்த நாள். சந்திர பகவானை மாலை நேரத்தில் தரிசனம் செய்ய சர்வ தோஷமும் நிவர்த்தியாகும், சகல காரியமும் கைகூடி வரும், எண்ணங்கள் ஈடேறும், தொழில் அபிவிருத்தி அடையும். இன்றைய நாளில் சந்திரனை காண்பது மிகவும் சிறப்பு. நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய வார சூளை மேற்கு தென் மேற்கு, பரிகாரம் வெள்ளம் காலை 10:48 வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷத்தை கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாளாக இன்றைய நாள். சிறு சிறு மன உளைச்சல்கள், உடல் மன அலைச்சல்கள் இருக்கும். உடல் பராமரிப்பில் கவனம் தேவை. மற்றபடி தொழில் அபிவிருத்தி, எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், நினைத்தது நிறைவேறும். மிகவும் பிரகாசமான நாளாக இன்றைய நாள் மேசராசி நண்பர்களுக்கு. மேசராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். பரணி சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகி புதிய உத்வேகமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உருவாகக்கூடிய நாள். கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று உடல் உஷ்ணம், மனசோர்வு, உடல் சோர்வு இருக்கும். கவனமுடன் இருக்க வேண்டும். நன்றி. அடுத்தது.